என்ன சுகம், என்ன சுகம்! இப்படிப்பட்ட சுகத்தை நான் அனுபவித்ததே கிடையாது. ஏய் பொறா,
ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம். அங்கே நின்று வந்தேன்
எப்படி இருந்தா
இங்கே தான் பார்த்து முன்னு வந்தேன்.
என்னன்னு என்னன்னு பார்த்திருந்தா?
என்ன என்ன பண்றீங்க? பரா
ஏய்
பரா
ஏய் பொறா, இவனை எந்த சுகத்தை அடைந்து விட்டேன் இருந்தா
இங்க வாங்க. என்ன குளிக்கல?
எதுக்கு இப்பதானே போய் குளிக்க போற?
பாவங்க, யாரு பத்த பொண்ணும் வந்த வேலை முடிஞ்சு விட்டது.
பாவம். ஏய் நமக்கு என்ன?
தங்கச்சி, முத்தழகு, ஐயோ, ஐயோ, அம்மா, நீ எங்க பாருங்க தங்கச்சி? யாரது? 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 ஐயோ, தங்கச்சி! அம்மா, முத்தழகு, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. என்னம்மா நடந்தது? என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, தங்கச்சி அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. முத்தழகு, முத்தழகு,
பைத்தியம்.
பையா பைத்தியம் ஆயிட்டுக்கிறாங்க. பவர்ஃபுல் மருந்து
அடவா இறைவா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. இந்த அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே இப்படி பைத்தியமாக அலைகின்றானே அம்மா.
ஏழு
தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
பைத்தியம்.
என்னம்மா நடந்தது தங்கச்சி? அண்டவா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ அம்மா.
பாவாடி அவரா
தங்கச்சி, தங்கச்சி,
ஜாக்கெட் அவரா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஐயோ
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயார் தந்தையார்.
தங்கச்சி முத்தழகு எங்கம்மா இருக்க? எங்கம்மா இருக்கு தங்கச்சி? ஆண்டவா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஐயா கேட்டடையா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
வாடா வாடா வாடா
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
வாடா
அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அடவா தங்கச்சி எங்கம்மா இருக்க அம்மா? முத்தழகு உனக்கு என்னம்மா நடந்தது? என் தங்கச்சி பைத்தியமாக அழைக்கின்றாளே அம்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா.
வாடா வாடா
தங்கச்சி
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு தங்கச்சி.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற முத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா,
ஆத்துக்கு பக்கம் அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஐயோ ஆண்டவா, இறைவா, இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணனுக்கு தண்ணீர் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கைக்கு என்ன ஆனது தெரியலையே அம்மா. என் தங்கச்சி பைத்தியமாக அலைகின்றாளே. இந்த ஏழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாதா? இந்த ஏழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாதா? ஐயா, ஐயா, கேப்டன் ஐயா, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்தால் இந்த ஏழைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்குமா? என் தங்கச்சி பைத்தியமாக அலைகின்றாளே, அந்த பைத்தியத்துக்கு காரணம் யார் என்று தெரியவில்லையே ஐயா. முதல் கூட அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? என் தங்கச்சி பைத்தியமாக அலைகின்றாளே அம்மா, அம்மா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம். அடவா
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அதை வந்த பின்னே அது தாழை மரம். வாங்கி வந்தேன் வாழை மரம்.
அடவா ஐயா, கேப்டன் ஐயா, வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழ மரம். இளம் வாழை தண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட விறகானதா, அழுதாலும் துடித்தாலும் வழியே கிடைக்காதா? வாங்கி வந்தி முத்தழகு. அம்மா எங்கம்மா இருக்க? தங்கச்சி நீ எங்கம்மா இருக்க? பாய் போட்டு வச்சிருக்க பாரும் இல்லாம பாலும் பாழானது. அம்மா
வாய் போட்டு வச்சிருக்க நீயும் இல்லாம வாழ்வு பாழானதே.
பாய் போட்டு வச்சிருக்க நீயும் இல்லாம பாலும் பாழானது. உன்மேல குற்றம் இல்லவா கண்ணம்மா, உறங்கி நாளானது. அன்று சொன்ன வார்த்தை பொய் இல்லை தானே, இன்று சொன்ன வார்த்தை நீ இல்லை தானே. கனவா இல்லையது நினைவா, வெண்ணிலவு இருக்கும் போது இருளோடு வாழ்கவா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அதை வந்த
தங்கச்சி அம்மா எங்கம்மா இருக்கு? முத்தழகு பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊரு தாங்காது, உலகே இரண்டாகுமே.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா பூமி தாங்காது, உலகம் இரண்டாகுமே.
அம்மா ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யாரு கேட்பாக, இல்லை அனுதாபமே. கார்த்திகை போனா மழை இல்லை தானே, கார்த்திகை போனா மழை இல்லை தானே. இல்லை இது இரும்பா, இல்லை இது இரும்பா, வெண்ணிலவு இருக்கும் போது இருளோடு வாழ்கவா.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அதை வந்த பின்னே அது தாழை மரம்.
வாங்கி வந்தே ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது தாழ மரம். அம்மா தங்கச்சி முத்தழகு எங்கம்மா இருக்கு?
எதை?
அண்ணா அழாதீங்க அண்ணான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா அம்மா?
ஏய், யாரு உனக்கு கெடுத்தது?
போதா பணம் கொடுத்து
நல்லா தானே இருந்த, உன்னை யாரு கெடுத்ததே? சரி,
இவன் தான் என்ன கெடுத்த.
ஐயோ ஐயோ.
இரு பார்வையும் தெரியாதடி ஒரு பெண்ணை கெடுத்து.
அம்மா முத்தழகு, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
என் மாமா
ஐயோ
எனக்கு சாக்லேட்டை வாங்கி கொடுத்துட்டு இங்க இத்தனை வந்து துணிதான் வந்துட்டாங்க.
ஐயோ அண்டவா, என் தங்கச்சி என்ன ஆனது தெரியலையே, என் தங்கச்சி என்ன ஆனது தெரியலையே ஆண்டவா.
டேய், இப்பொழுதே என் நாட்டு மன்னராண்டு அழைத்து சென்று
ஏய் கட்டா கையா, கட்டா கையா,
ஐயா
இப்படிப்பட்ட தவறை செய்யலாமாடாவா? ஏய் செய்யலாமாவா?
ஐயா
எங்க வீட்டுக்காரி தான்.
ஐயா, அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
இல்ல
ஐயா
உன் பேரு?
ஏன் பணம் கொடுத்து
இந்த ஒரு வேஷம் தான் உனக்கு பொருத்தமா.
ஏய், நீ தாண்டா பைத்தியம்.
ஐயா, நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது. நான் ஒரு நாட்டின் இளவரசன் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசன்.
பொய் சொல்றான்.
ஒரு நாட்டின் இளவரசரா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர்.
ஐயோ
ஆமா ஐயா.
அங்கிட்ட நான் தான் மணி மணி
நான் திருப்பி அவுத்துன்னு வச்சுக்கோ.
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் அனாதையாக நடு காட்டிற்கு வந்து விட்டேனே, என்ன காரணம் என்று கேட்கின்றீர்கள் ஐயா?
எந்த நாடு?
என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. நான் எந்த நாடு தெரியுமா? சத்தியம் தவறாது சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியமே ஜெயம் என்று இருக்கக்கூடிய சத்தியபுரி நாடா?
ஆமா ஐயா, அந்த சத்தியபுரி நாட்டில் என்னுடைய தந்தை சத்திய சில மன்னனுக்கும் தாய் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகளாக பிறந்து
மூன்று குழந்தைகளாக பிறந்தோம். அதில் இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், இளையவன் என் பெயரோ முத்து ஐயா.
மாற முத்து.
என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, என் தங்கச்சி முத்தழகி ஐயா.
ஏய் போடா துபா
ஐயா,
என் பேரு முத்து இல்ல, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பால அடி.
இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்களாக பிறந்து நாங்கள் மூவரும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ஐயா